இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, windows 7 OS வந்து எப்படி லேப்டாப்பில் போட போகிறோங்கிறத பார்க்க போகிறோம். இப்போ லேப்டாப் ஆன் பண்ண போகிறேன். பென்ட்ரைவ் மாட்டியிருக்கேன். பென்ட்ரைவ் மாட்டிட்டு நம்ம லேப்டாப் ஆன் பண்ணும்போது பயாஸ் செட்டிங்ஸில் போகணும். அதுக்காக நம்ம ஆஃப் பண்ணிவிட்டு ஆன் பண்ணும்போது F2 press பண்ணணும். F2 press பண்ணும்போது இந்த மாதிரி பயாஸ் செட்டிங்ஸ் ஓப்பன் ஆகும். இதில் போய்ட்டு பூட்டுங்கிற ஒரு ஆப்ஷனுக்கு போயிட்டு பூட்டுங்கிற ஆப்ஷனில் வந்து ஹார்ட் டிஸ்க் பிபிஎஸ்ன்ற ஒரு ஆப்ஷன் உண்டு. அந்த ஆப்ஷனுக்குள்ளே போனீங்கன்னா அதில் வந்து நம்ம எக்ஸ்டர்னலாக என்னெல்லாம் கனெக்ட் பண்ணியிருக்கோம், இன்டர்னலாக என்ன கனெக்ட் பண்ணியிருக்கோங்கிறத காட்டும். அதில் பூட் ஆப்ஷன், பூட் 1 வந்து சாண்டிக்ஸ், அதாவது நம்ம பென்ட்ரைவை செலக்ட் பண்ணிவிட்டு F10 போட்டு சேவ் பண்ணோன்னா OS boot ஆக ஆரம்பிச்சிடும். OS boot ஆகிட்டுருக்கு. ஃபஸ்ட்டு OS boot, இப்போ பென்ட்ரைவில் உள்ள OS boot ஆகிட்டுருக்கு. பூட் ஆனவுடனே ஃபஸ்ட்டு பேஜ் வந்து லாங்குவேஜ் செலக்ட் பண்ண கேட்கும். லாங்குவேஜ் செலக்ட் பண்ணிவிடும். திரும்ப டைம் ஃபார்மேட் வந்து இந்தியன் ஃபார்மேட்டில் வேணும். அதனால் இந்தியன் செலக்ட் பண்ணிவிடும். அப்புறம் கீபோர்டு அண்ட் இன்புட் இதுனா கீபோர்டு நமக்கு எந்த ஃபார்மேட்டில் வேணும்னா US ஃபார்மேட்டில் வேணும். போட்டு windows 7 OS பென்ட்ரைவில் உள்ள windows 7 காட்டுது. அதில் இன்ஸ்டால் நம்ம கொடுத்துடலாம். ஸ்டார்டிங் ஆகும், கொஞ்சம் லேட் ஆகும் உள்ள செட்டிங்ஸ் போகிறதுக்கு. போனதுக்கப்புறம் ஒரு பென்ட்ரைவில் வந்து இத்தனை OS வச்சுருக்கேன். அதாவது windows 7 starters 30 x86னா 32 பிட்டு. இல்லை நம்ம அல்டிமேட் போடுவோம், அது நல்லாயிருக்கும். windows 7 ultimate 64 பிட்டில் வச்சு நெக்ஸ்ட்டு கொடுக்க போகிறோம். நெக்ஸ்ட்டு கொடுத்தோடனே இந்த டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன் சொல்லும். ஓகே கொடுத்துட்டு நெக்ஸ்ட்டு கொடுக்கணும். அப்புறம் இதில் அப்கிரேட் கொடுக்கக்கூடாது, கஸ்டம் கொடுக்கணும். அப்கிரேட் ஏன் கொடுக்கக்கூடாதுன்னா அப்கிரேட் கொடுத்தா அப்பப்போ அப்கிரேட் கேட்டுக்கிட்டு இருக்கோம். அதனால் நமக்கு கஷ்டமாக இருக்கும். இப்போ windows 7ல் நம்ம C drive மட்டும் ஃபார்மேட் அடிக்கணும். அடுத்தது அது வந்து டெஸ்க்டாப்பு சிஸ்டம்ங்கிறது சிஸ்டம் ரிசர்வ்க்குன்ட்டு ஒன்று இருக்கும், அதையும் ஃபார்மேட் பண்ணிக்கலாம். ரெண்டையும் ஃபார்மேட் பண்ணிவிட்டு அன்அலாகேட்டட் ஸ்பேஸ்ன்ட்டு வந்தோடனே அதில் எதுவும் அலாகேட் பண்ணாமல் நெக்ஸ்ட்டு கொடுத்துடணும். அலாகேட் பண்ணுனீங்க அப்படின்னீங்கன்னா ஏதாவது ஒரு ஹார்ட் டிஸ்க்கு ஃபெயிலியராக இருக்குது, ஹார்ட் டிஸ்க்கு ஹெல்த்து கம்மியாக இருக்குது அப்படின்னீங்கன்னா அந்த டைமில் பூட் ஆகாது. அதுக்காக நம்ம அலாகேட் பண்ணாமல் நெக்ஸ்ட்டு கொடுத்துடணும். அதுவாக ஃபார்மேட் ஆகிக்கிடும். இப்போ OS boot ஆகிக்கிட்டு இருக்கு. OS load ஆகி 42% ஆயிடுச்சு. அடுத்தது 69 ஆயிடுச்சு.
ஆகி முடித்த உடனே ஓஎஸ் இன்ஸ்டால் ஆகி முடித்த உடனே ஒரு டைம் சிஸ்டம் ரீஸ்டார்ட் ஆகி ஆன் ஆகும். 99% வந்துடுச்சு. இப்போ சிஸ்டம் ரீஸ்டார்ட் ஆகுது. இப்போ மறுபடியும் F2 அழுத்திட்டு அப்போ பென்ட்ரைவ் செலக்ட் பண்ணி வச்சுருந்தா பூட் ஒன்று ஹார்ட் டிஸ்க்கு வந்து
இமேஜஸ். ஓகே, இமேஜஸ்ன்ற ஃபோல்டருக்குள்ள என்னுடைய டிஃபால்ட், அதாவது எப்படி ஹோஸ்ட் பண்ணுறது, ட்ரீம் யூஸ் பண்ணி எப்படி ஹோஸ்ட் பண்ணுறது அப்படின்றத நான் தெளிவாக என்னோட கடைசி டியூட்டோரியலில் எக்ஸ்பிளைன் பண்ணுவேன்.
ஓஎஸ் பூட் ஆகும்.
ஸோ இப்போதைக்கு எதுவும் வேணாம். கீழே இருக்க இந்த ஆப்ஷன்ஸ் எதுவுமே நம்ம செலக்ட் பண்ண வேணாம்.
பாஸ்வேர்டு OS லேப்டாப்
உதாரணத்துக்கு remote testing server, version control, plugins எதுவும், டிசைன் பாக்ஸ் எதுவுமே தேவையில்ல.
டைம்ஸ்
ஜஸ்ட் கிளிக் ஓகே. ஓகே, இப்போ நம்ம இது வந்து பர்ஃபெக்டாக சைடில் பாருங்கள், லோக்கல் ஃபைல்ஸ் இருக்கும். டேக்லாம் எதுக்கு யூஸ் பண்ணுறாங்க, split and code, designer view, அதை பற்றி சொல்கிறேன்.
select OS boot ஆகிடுச்சு.